அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்விதைகளின் கனிவான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு இந்த காணொலியில நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ளிமெண்டரி எக்ஸாமுடைய தமிழ் கொஸ்டின் பேப்பர் மற்றும் விடைக்குறிப்பு 10ஆம் வகுப்பு தான் பார்க்க போறீங்க. இது என்ன சப்ளிமெண்டரி எக்ஸாம் பார்க்குறீங்களா? மார்ச்சில் நடந்த அந்த தேர்வை தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு உடனடியாக சிறப்பு துணைத் தேர்வு ஜூலை 2 முதல் வைக்கப்பட்டுள்ளது 10ஆம் வகுப்புக்கு. அதில் நேற்று வந்து தமிழ் வந்து முடிஞ்சிருக்குது. அந்த தமிழ் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குது, என்னென்ன கேள்விகள் வந்திருக்குது அப்படிங்கிறதையும் அதற்கான முழு விடை குறிப்பையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும், இல்லை புதுசாக பார்க்குறீங்கனாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்ஸ்பயராக இருக்கும். நான் புதுசு புதுசாக வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு போடுவேன். அதனால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை வந்து மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ முதல்ல கொஸ்டின் பேப்பர் பார்க்கணும். இந்த question paper original question paper நான் என்ன பண்ணிருக்கேன்னா டைப் பண்ணி ஒரு 6 பக்கத்துக்கு வர மாதிரி கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் ஒரு 12 பக்கத்துக்கு மேலே இருக்கும். அதனால நான் வந்து டைப் பண்ணி இங்கே ஆறு பக்கத்துக்கு கொடுத்துக்கிறேன். வாங்க பார்த்துடலாம். ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்ல போடுங்க, ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் வேணும் அப்படின்ட்டு. அதை நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். பாருங்க, சிறப்பு துணைத் தேர்வு 2024 அரசு பொதுத் தேர்வு ஜூலை நடந்ததுனால நீங்கள் பாருங்க டேட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பேன். இது வந்து 2/7/2024 நடந்தது அப்படின்ட்டு. மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 100 மார்க்கு. என்னென்ன கொஸ்டின் வந்திருக்குன்னு பாருங்க. ஆனால் இந்த கொஸ்டின் ரொம்ப எளிமையாக இருக்குன்னு கேள்விப்பட்டோம். பாருங்க, முதல் 15 1 மார்க்கு. அது பாருங்க, ஃபர்ஸ்ட் 1 மார்க்கு முதல்ல இருந்து கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது 1 மார்க்கு புக்கின் கொஸ்டின், மூணாவது 1 மார்க் வந்து புக் பேக் கொஸ்டின், நாலாவது 1 மார்க் புக் பேக் கொஸ்டின், அஞ்சாவது 1 மார்க்கும் புக் பேக் கொஸ்டின், ஆறாவது 1 மார்க்கும் புக் பேக் கொஸ்டின், ஏழுல புக் பேக் கொஸ்டின், 8 வந்து அந்த மொழியாலும் மொழியோடு விளையாடலும் கேட்டுக்கிறாங்க, 9 வந்து புக்கின் கொஸ்டின், 10 வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொழியாலும் மொழியோடு விளையாடும் கேட்டுக்கிறாங்க, 11 பார்த்தீங்கன்னா இது வந்து பழைய சிலபஸ் புக் பேக் கொஸ்டின் தான். ஸோ உங்களுக்கு வந்து புக்கின் கொஸ்டினாக வந்து ஒரு 2 கொஸ்டின் கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி மொழியால் வந்து ஒரு 2 கொஸ்டின் கொடுத்துக்கிறாங்க. இது எல்லாமே புக் பேக் கொடுத்துக்கிறாங்க. ஸோ 7 கொஸ்டின் வந்து நமக்கு வந்து புக் பேக்ல இருந்து வருது. நீங்கள் இப்போ 10th படிக்கிற மாணவர்கள் என்ன பண்ணணும்னா 45 ஒன் வேர்டை வந்து நீங்கள் டெய்லியும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ஏன்னா கண்டிப்பாக அதுல இருந்து 7ல இருந்து 8 1 மார்க்கு கிடைச்சிரும். சரி, அடுத்தது பாருங்க, பாடலடி வினாக்கள். ஒரு பாடலை கொடுத்து வினாக்கள் 4 வினாக்கள் கேட்பாங்க. அது வந்து விசும்பில் ஊழ் ஊழி அப்படிங்கிற அந்த பாட்டை கொடுத்து அதில் 4 கேள்வி கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடை குறிப்புகள் நம்ம அடுத்தது பார்க்கலாம். அடுத்து பாருங்க, 2 மார்க் கொஸ்டின்ஸை வந்து ரெண்டா பிரிச்சுக்கிறாங்க. நம்மளுடைய இந்த இளந்தமிழ் வழிகாட்டியும் பார்த்தீங்கன்னா அரசின் பொதுத் தேர்வு வினாத்தாள் அடிப்படையில தான் உருவாக்கி இருக்கிறோம். இதில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டினும் இருக்கும். ஃபர்ஸ்ட் 1 மார்க்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 2 மார்க்கில் பிரிவு 1ல் பார்த்தீங்கன்னா இந்த விடைக்கேற்ற வினா அமைக்க இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உரைநடை மற்றும் செயல் குறுவினாக்கள் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் இருக்கும். இந்த கொஸ்டினுக்கும் நம்மளுடைய கைடும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்தது பாருங்க, பிரிவு 2ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலக்கண குறுவினாக்களும் மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு அதை கொடுத்துக்கிறாங்க. எல்லாம் எளிமையாக தான் இருக்குது. அடுத்தது பாருங்க, பகுதி 3 சிறுவினாக்கள். இதில் ஃபர்ஸ்ட் வந்து இந்த உரை பற்றி கொடுத்துக்கிறாங்க. நம்மளுடைய இளந்தமிழ் வழிகாட்டியும் இதே மாதிரி தான் தொடங்கும். உரை பற்றி கொடுத்துருப்போம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உரைநடை சிறுவினாக்கள் இருக்கும். அதுக்கடுத்து பிரிவு 2ல பார்த்தீங்கன்னா செயல் சிறுவினாக்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மனப்பாட பாடல். இந்த மனப்பாட பாடல் கட்டாயமாக வந்து நாம் விடையளித்தே ஆக வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிவு 3ல இலக்கண வினாக்கள் வரும். அணி மற்றும் அந்த அழகிட்டு வாய்ப்பாடு கட்டாயம் வரும். இந்த கொஸ்டினை நீங்கள் பாருங்க. இப்போ 10th படிச்சிருக்க மாணவர்களுக்கு இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் புரியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டு லெசன் உங்களுக்கு போயிட்டு இருக்கோம். ஒரு 2 இயர் நடத்திருப்பாங்க. நீங்கள் வந்து அரையாண்டுக்கு மேலே இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுது. நம்மளுடைய வழிகாட்டியும் அதே மாதிரி தான் உங்களுக்கு புரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 மார்க்கில் திருக்குறள்ல இருந்து ஒரு கேள்வி கொடுக்குறாங்க, இது புக் பேக் கொஸ்டின். அதுக்கடுத்து 7வது இருந்து ஒரு கேட்டுக்கிறாங்க. நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா பாருங்க, திருக்குறள் எல்லா இடத்துக்குமே இருக்குது. நான் மறுபடியும் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறேன், அப்போ பாருங்க. அடுத்து பாருங்க, 39 வந்து கடிதம். ஒன்று உறவுமுறை கடிதம், இன்னொன்று வந்து அலுவலக கடிதம். அடுத்து பாருங்க, காட்சி கண்டு கண்டு முதல்ல இருந்து ஒரு கொடுத்துக்கிறாங்க. அடுத்து 41 பார்த்தீங்கன்னா நூலக உறுப்பினர் படிவம் கொடுத்துக்கிறாங்க. 42வது பாருங்க, நிற்க அதற்கு தக மற்றும் மொழிபெயர்க்க. இதுல இருந்து ஏதாவது ஒன்று இருக்குன்னா குறிப்பு செவி மாற்றுத்திறனுக்கான மாற்றுவனா இதை நாம எழுதக்கூடாது, இது வந்து அவங்களுக்கு. அதுக்கடுத்து பாருங்க, 8 மார்க் கொஸ்டின், முதல் ஏல இருந்து ஒரு கேள்வி, அடுத்தது ஜெயகாந்தன்ல இருந்து ஒரு கேள்வி. 44 பாருங்க, அன்னமையா. இந்த 44வது கேள்வி முக்கியமா நீங்க நோட் பண்ண வேண்டியது அன்னமையா, கோபட், அப்புறம் ஒருவன் இருக்கிறான், புதிய நம்பிக்கை, புயலிலே ஒருவன். இந்த 4ல இருந்து கட்டாயம் நிச்சயமும் ஒன்று வரும். அடுத்து பாருங்க, 45 வந்து ஒரு பொது கட்டுரை. இந்த குறிப்புகளை பயன்படுத்தி நீங்க எழுதுற மாதிரி இருக்கும்.
இதுதான் நம்மளுடைய இப்போ ஜூலை 2 நடந்த ஒரு வினாத்தாள். இந்த வினாத்தாள் தன்மை எப்படி இருக்குன்ட்டு ஆசிரியர்கள் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இந்த ஒரு வினாத்தாளை வந்து நான் வந்து இந்த டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, திருக்குறள் எங்கெங்கே கேட்டுக்கிறாங்க, எத்தனை மார்க் கேட்டுக்கிறாங்கன்னு பாருங்க. அதை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் திருக்குறளை வந்து படிக்க வைங்க. பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். இதில் 5 மார்க் ஒன்று வந்துருக்குது. இதில் பாருங்க, 35லேயும் வந்துருக்குது, 37 வந்துருக்குது. அப்போ 6 மார்க் வந்துருக்குது. 5 6 11. அடுத்தது பாருங்க, குறள் வெண்பாவின் இலக்கணம் 11 ஒரு 2 13. அடுத்து பாருங்க, 24ல் 13 ஒரு 2 15. இங்க ஒரு 21வது கேள்வி 17. அடுத்தது 19, 19 மார்க். அதாவது கிட்டத்தட்ட 20 மார்க் அளவில் உங்களுக்கு வந்து திருக்குறள்ல இருந்து கேள்வி கேட்குறாங்க. அதனால நமக்கு திருக்குறள் பகுதியில் இருக்கிறத கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு படிங்க. இந்த முறையும் அந்த 20 மார்க் கிட்ட அளவு கேட்கலாம். போன தடவை 1 மார்க்கில் கேட்டிருந்தாங்க, இந்த தடவை 1 மார்க்கில் வரல. ஸோ அது இந்த பொது தேர்வில் வந்தாலும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் திருக்குறளுடைய வினாக்களையும் நல்லா கவனமாக படிங்க. நம்மளுடைய வழிகாட்டியில் வந்து நம்ம இந்த திருக்குறளை சார்ந்த கேள்விகளும் கொடுத்துக்கிறோம். 3 மார்க் 5 மார்க் தனித்தனியாக பிரித்து கொடுத்துக்கிறோம். அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் PDF pages நான் உங்களுக்கு கொடுக்குற லிங்க்ல நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரி, இதுதான் நம்மளுடைய சிறப்பு துறை தேர்வுக்கான வினாத்தாள். இப்போ அது விடை குறிப்பை பார்த்துருவோம். பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு மணிவகை, ரெண்டாவது வாகைப்பூ, மூணாவது கல்வி, 4 குறிஞ்சி மருதம் நெய்தல் என்பர். நீங்கள் இந்த இப்போ 10th படிக்கிற மாணவர்கள்லாம் இப்போ கிளாஸஸ் வைக்கிறோம், அதில் பார்த்தீங்கன்னா இந்த விடை குறிப்பை எழுதுறதே இல்லை. விடை குறிப்பு எழுதாமல் இதை மட்டும் எழுதுறீங்க, இப்படி எழுதக்கூடாது. இந்த விடை குறிப்போடு தான் இப்போ நீங்கள் எழுதியாகணும். அதை நான் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, 5 பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல், 6 இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, 7 தமிழர் பண்பாட்டில் வாழைக்கு தனித்த இடம் உண்டு, 8 காட்டை சேர்தல், 9 பா இளங்குமரனார், 10 விண்மீன், கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை, 12 ஊழி ஊழ் பரிபாடல் கீரந்தையார், வானம் பேரொளி யுகம். ஸோ இதுதான் 15 மார்க்கான விடை. அடுத்து பாருங்க, பிரிவு 2ல் பகுதி 2 பிரிவு 1க்கான 2 மார்க் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் கொடுத்துருக்குறோம். இதை நீங்கள் வந்து இந்த கொஸ்டின் பேப்பரோட நீங்கள் அப்படியே பின் பண்ணி வச்சு படிச்சுட்டா உங்களுக்கு எளிமையாக இருக்கும், பயன்படுத்திக்கலாம். இதுதான் முழு விடை குறிப்பு. இந்த விடை குறிப்பை வச்சு நீங்கள் படிச்சுக்கோங்க. வரக்கூடிய இந்த பொதுத் தேர்வு அனைவரும் தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நம்ம வந்து இந்த ஆண்டை சிறப்பாக கொண்டு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிட்டம் வரும். அதுக்கான மாதிரி வினாத்தாள்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துட்றோம். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நம்மளுடைய நோக்கமே நீங்கள் வந்து பாஸ் பண்ணணும், அதிகபட்சமான மதிப்பெண்கள் எடுக்கணுங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு அப்படியே சும்மா இருக்காதீங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பெரும்பாலும் லைக் பண்ணாமல் இருக்கிறீங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் ஒரு வீடியோ போடுறோம். அதனால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்விதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓகே, நீங்கள் இந்த விடைக்குறிப்பு பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி எங்களுடைய மெட்டீரியல்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா இந்த நம்பரை உங்களுடைய குரூப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் என்னோட குரூப்பில் சேரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பை ஸ்கேன் பண்ணுங்கள், டெலகிராம் குரூப்பை ஸ்கேன் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பை ஸ்கேன் பண்ணுங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே லிங்கிங் கொடுத்துக்கிறேன். இங்கே போனீங்கன்னாவே நீங்கள் கிளிக் பண்ணி லிங்க் ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.